حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
அன்பர்களே, தோழர்களே, ஹசரத் அவர்களுடைய பயான் நீங்க விளங்குனீங்களோ விளங்க இல்லையோ, ஆனால் நான் பக்கத்தில் இருக்கிறதுனால அவங்களுடைய உணர்ச்சி வசப்பட்ட அந்த பயானை நான் விளங்கின வரைக்கும் ஒரு சின்ன உதாரணத்தை கொண்டு அவங்க ரொம்ப ஒரு பெரிய கருத்தை நம்ம முன்னால் வச்சுட்டாங்க. அதாவது நீங்கள் வந்து அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் வந்து அட்டாம்பாமா, அப்போ எல்லாத்தையும் அழிக்கிற வஸ்துவா என்று அதனுடைய அழிவு சக்தியின் பக்கம் கவனம் செலுத்தக்கூடாது. ஒரு உதாரணம் சொல்லும் பொழுது சிந்தனை அப்படி சில பேருக்கு போகும். அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் வந்து ஒரு அட்டாம்பாம் மாதிரியா, அப்போ அட்டாம்பாம் போட்டால் உலகமே அழிஞ்சு போகுது, அப்போ அந்த மாதிரி லா இலாஹ இல்லல்லாஹ் நான் அழிக்கிற வஸ்துவா, அது கருத்தல்ல. அவங்க சொன்ன பாயிண்ட்ல என்ன, எப்படி அந்த சாமானை செஞ்சதுக்கு பிறகு அதை பயன்படுத்த வேண்டிய முறை மனுஷனுக்கு தெரியாவிட்டா அதனுடைய பலனை அடைய முடியாது. அப்போ அதுக்கு பல கோடிக்கணக்கான ரூபா செலவு செஞ்சோம், அதை பயன்படுத்துகிற முறை மனுஷனுக்கு தெரியாமல் போனால் அது வீணாக போயிடுதோ, அந்த கருத்து பக்கம் அவங்க கொண்டு போகிறாங்க. நமக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா முந்தி இந்த சபையினுடைய ஒரு நோக்கத்தை சொன்னாங்க. நம்மளை அல்லாஹு தாலா தான் ஹபீபுடைய உம்மத்தில் படைச்சான், இது நமக்கு பெரும் பாக்கியம் அல்லாஹ் செஞ்சான். இதுக்கு அடுத்து அல்லாஹு தாலா இன்னைக்கு நமக்கு ஸ்பெஷலாக செஞ்ச பாக்கியம் என்ன, அவங்க சொன்ன ஹசரத் சொன்ன பயான திருப்பி சொல் சுருக்கம் அதனுடைய சாராம்சம். அல்லாஹு தாலாவுடைய கோபத்தை தணிக்கக்கூடிய முறையில அவனை திக்ரு செய்யக்கூடிய ஒரு சபையில நம்மளை அல்லாஹ் ஒன்று சேர வச்சான், இது அல்லாஹ்வுடைய பெரும் பாக்கியம்னு சொன்ன. உண்மையில் அவர்கள் சொல்ல சொல்ல அதை நான் ரசிச்சுக்கிட்டே இருக்கேன். அது ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுடைய கல்பு அவங்க அவங்களுக்கு சாட்சியா இருக்கு. யார் யார் அதை எப்படி விளங்குனீங்க, என்ன அதில் தாங்க வந்து எடுத்து அதுலேருந்து என்ன நீங்கள் அறிவை கொள்முதல் செஞ்சீங்க, அது உங்க உங்களுக்கு வெளிச்சம். ஆக அவங்க பயானுடைய சாராம்சம் என்ன, அல்லாஹு நாம சந்தோஷப்படணுங்கிறது காட்டிக்கிறான். என்ன சந்தோஷப்படணும்? முந்தி நம்மளை அல்லாஹ் முஸ்லீமா படைச்சான், இது அல்லாஹ் நமக்கு செஞ்ச பெரும் பாக்கியம். ஜி ஏன்னா ஷைக் நாயகம் அடிக்கடி சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், நாம யாரும் வந்து அல்லாஹ் இடத்துல கேட்டுக்கிட்டது இல்லை, அல்லாஹ் பார்த்து நமக்கு பிச்சையா கொடுத்துருக்கு. பர பாரம்பரிய பாத்திரத்தில் அல்லாஹு தாலா நம்மளை முஸ்லீமான தாய் தகப்பனுடைய வயிற்றுல பிறக்க வச்சான், இது அல்லாஹ் நமக்கு செஞ்ச பெரிய எஹசான். நாம பிற மதஸ்தர்கள்ல இருந்து இஸ்லாத்துல தாவி குதிச்சு வரையில்லை, அல்லாஹ் நம்மளை பிற துனியாவில் கொண்டு வரும்போது இஸ்லாமான தாய் தகப்பனுக்கு பிறக்க வச்சான். அந்த பரக்கத்து நம்ம தாய் தகப்பனு ஆரம்பத்திலேயே நமக்கு அல்லாஹ்வுடைய கலிமாவை சொல்லி கொடுத்துட்டான். அதற்கு பிறகு நம்மளுடைய சங்கைமிக்க உலமாக்கள் அதை நம்ம மக்த நாலு வயசுல மக்தவுல கொண்டு சேர்த்து அவங்களும் அதை அஞ்சு கலிமாக்களை வர பண்ணி கொடுத்தாங்க. அதற்கு மேல இப்ப நம்ம மேல் மிச்சமாக நமக்கு ஷைக்மார்கள் அல்லாஹ் சாட்டி அவர்களை கொண்டு திருக்கலிமாவுடைய தத்துவார்த்தங்களையும் விளக்கி கொடுத்துட்டான். அப்ப இந்த கருத்துப்பட அவங்க சொல்லும்போது இதெல்லாம் நினைச்சு நாம சந்தோஷப்படணும். அதற்கு ஹசரத் அவர்களுடைய பயானுக்கு ஒரு ஆதாரமாக நான் ஒரு ஆயத்து திருவசனத்தை உங்களுக்கு சொல்றேன்.
அல்லாஹ் ஹக் ஜல்ல ஷானஹு தஆலா தன் திருமறையில சொல்றான், குல் பி ஃபضலில்லாஹி வ பி ரஹ்மதிஹி ஃபல் யஃப்ரஹு. நபிய ஹபீபே நீங்க மக்களுக்கு சொல்லுங்க, ஈமான் கொண்ட என் அடியார்கள் சந்தோஷப்படுறதா இருந்தா அல்லாஹ் அவர்களுக்கு செய்த ரஹமத்தையும் ஃபضலையும் நினைத்தவர்கள் ஆனந்தப்படட்டும். அதாவது நற்கர்மங்களை செஞ்சா நாம இஸ்லாமா இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்படும், மோமினா இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்படும். இதுக்கு மேல அல்லாஹ் நமக்கு திக்ர் மஜ்லிஸை கொடுத்தா சந்தோஷப்படும், தொழுகிற பாக்கியத்தை கொடுத்தா சந்தோஷப்படும், தர்மம் செய்யற பாக்கியத்தை கொடுத்தா சந்தோஷப்படும். அந்த சந்தோஷம் எப்படி படணும்? அந்த முறையை அல்லாஹ் கற்றுக் கொடுத்துட்டான். குல் பி ஃபضலில்லாஹி வ பி ரஹ்மத்திஹி ஃபல் யஃப்ரஹு. அல்லாஹ்வுடைய ரஹமத்தையும் ஃபضலையும் நினைத்தவர்கள் ஆனந்தப்படட்டும். அப்ப இந்த காரியங்களை நம்ம என்ன நினைக்கணுமா, இது அல்லாஹ்வுடைய ஃபضல். இன்னைக்கு எத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் எங்கெங்கேயோ உட்கார்ந்துருக்கிறாங்க. அல்லாஹ் நம்மள அவனுடைய பேரை சொல்றதுக்காக ஒன்று கூட்டியிருக்கிறான். இது அல்லாஹ் நமக்கு செஞ்ச ஃபضல், ஃபضல் அவனுடைய கிருபை, இது அல்லாஹ்வுடைய ரஹமத்து என்று உணர்ந்து அவர்கள் தங்களுடைய நற்காரியங்களிலே சந்தோஷப்படட்டும்ங்கிறான். சந்தோஷப்படுறது நல்லது. ஏன்னா ஹதீஸ் ஷரீஃபில் மறு ஒரு ஹதீஸ்ல வருது, இன் சாத்துக்க சையாத்துக்க வ இன் சர்ரத்துக்க ஹசனத்துக்க. உங்களுடைய பாவக்கிரியைகள் உங்களுக்கு மன வருத்தத்தை உண்டாக்குவது. அதாவது அமய சமய பாவங்கள் நிகழ்ந்துட்டா அதனால மனசுல ஒரு சஞ்சலம் வரும். அதாவது கருணை கடலான ரப்புக்கு நாம வருத்தத்தை உண்டாக்கிட்டோமே, அல்லாவுக்கு மாறு செஞ்சு அவன் மனதை நோக வச்சுட்டோமே, ஒரு வருத்தம் வரும். வைன் சர்ரத்துக்கு ஹசனத்துக்கு நற்செயல்கள் நிகழ்ந்தா சந்தோஷப்படும். அந்த மோமின், நீங்க மோமின் என்பதற்கு இதுவே ஒரு அடையாளம் என்று சொல்லிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால இப்போ முனாஃபிகீன்கள் நயவஞ்சகர்கள் இருக்கிறாங்களே, அவன் எவ்வளவு பாவங்களை செஞ்சாலும் அவனை பத்தி ஹதீஸ்ல வருது, அவன் மலை போன்ற பெரும் பெரும் பாவங்களை செஞ்சாலும் அஞ்ச மாட்டான், சஞ்சலமே இருக்காது அவன் கல்புல. அவன் அந்த பாவங்களை என்ன நினைப்பானா, மூக்குக்கு மேல ஒரு ஈ உட்காந்தா எப்படி மனுஷன் லேசு காண்றான், அட சூன்னா போயிடும். அந்த மாதிரி பெரும் பெரும் பாவங்களை செஞ்ச அந்த பாவியான அடியான் அல்லாஹ் அஞ்ச மாட்டான், அந்த பாவங்களை ஒரு பொருட்டா நினைக்க மாட்டான். ஆனா மோமினான அடியான் ஒரு சிறு பாவம் அவனை கொண்டு நிகழ்ந்துட்டாலும் கூட கருணைமிக்க ரப்புக்கு நாம வருத்தத்தை உண்டாக்கிட்டோமே, இந்த சின்ன பாவத்தை கொண்டு அல்லாஹ்வுக்கு வருத்தத்தை உண்டாக்கிட்டோமேங்கிற சஞ்சலம் அவன் கல்புல வரும். அப்ப இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவக்கிரியைகள் நிகழ்ந்தால் உங்கள் மனம் சஞ்சலப்படுவதும் நன்மைகள் நிகழ்ந்தால் உங்கள் மனம் சந்தோஷப்படுவதும் அந்த மோமின், நீங்க மோமின் என்பதற்குரிய அடையாளம் இல்லை. ஒரு உரகல் நம்ம கையில கொடுத்துட்டோம், இப்ப நாம அந்த உரகல் வச்சு பார்த்துக்க வேண்டியது. இப்ப இந்த திக்ர் மஜ்லிஸ்ல நாம வந்தோம், இங்க உட்காந்து புறம் பேசணும், ஹராமாச்சு, அப்ப கட்டாயம் சஞ்சலப்படணும். இப்ப இங்க உட்காந்து நம்ம அல்லாஹ்வை திக்ர் செஞ்சோம், அல்லாஹ் ரசூலுடைய உபதேசங்களை நல்ல உபதேசங்களை சொன்னோம், அதை கேட்டோம், சொல்ற கேட்கிற வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்தோம், சந்தோஷப்படணும். அப்ப பாவங்கள் நிகழ்ந்தா பொதுவா கல்புல சஞ்சலம் வரும், நற்செயல்கள் நிகழ்ந்தா சந்தோஷம் வரும். இது ஹதீஸ கொள்கை. இப்ப ஆயத்து ஓதுனேன்னு அதுல ஹக்கு தஆலா என்ன சொல்றான், நீங்க சந்தோஷப்படுங்க, ஆனா எப்படி சந்தோஷப்படுங்க? உங்களை கொண்டு நிகழ்ந்த இந்த நற்செயல்களுக்கு காரணம் அல்லாஹ்வுடைய ஃபضலும் ரஹமத்தும் என்பதை அடிப்படையாக வைத்து சந்தோஷப்படுங்க. அல்லாஹ் என் பேர்ல கருணை புரிய இல்லை, அல்லாஹ் எனக்கு ரஹமத் செய்ய இல்லை, அல்லாஹ் எனக்கு ஃபضல் செய்ய இல்லை, நான் இந்த நிலைக்கு வந்திருக்க முடியாது, நான் இந்த திக்ர் மஜ்லிஸை அடைந்திருக்க முடியாது, அல்லாஹ் என்று நான் சொல்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்காது என்று நினைத்து அல்லாஹ்வுடைய ஃபضல், அல்லாஹ் எனக்கு உபகாரம் செய்தானே அதனால சந்தோஷப்படுங்கன்னு சொல்றாங்க. சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், லாலிக கைரும் மிம்மா யஜ்மஊன், நீங்கள் சேகரம் செய்யக்கூடிய அனைத்தையும் விட இந்த சந்தோஷம் நல்லதுன்ட்டான். அப்ப அதுல என்ன சொல்றாரு? நீ என்னதான் எவ்வளவு செஞ்சாலும் சரிதான், உன்னுடைய கல்வில வர சந்தோஷம் எப்படி வரணும்? இந்த பாக்கியத்தை எனக்கு அல்லாஹ் கொடுத்தானே என்று அவனுடைய அருட்கொடையாக நினைத்து நீ ஆனந்தப்படுவது லாலிக கைரும் மிம்மா யஜ்மஊன், இவர்கள் சேகரம் செய்வதை விட இது உயர்ந்ததுன்ட்டான். ஹாசில கலாம். அப்ப ஹசரத்துடைய பயானுக்கு தான் நான் உரை கொடுக்குற மாதிரி கொஞ்சம் நான் புதுசா ஒரு பயான் செய்யாம அவங்க சுருக்கமா சொன்னது கொஞ்சம் விரிவுபடுத்தி சொல்றேன். ஏன்னா நீங்க அவங்க சொல்லும்போது சிலர் கவனிக்காம இருந்திருக்கலாம். ஏன்னா மஜ்லிஸ்ல புதுசா வந்துகிட்டே இருக்கிறாங்க, இடம் ஃபேனுக்குன்னு அது அரேஞ்ச்மெண்ட்ல இருக்கு. ஆக அவங்களுடைய அசல் கருத்து என்ன? அல் நாம சதா நம்ம கல்வில ஒரு சந்தோஷம். உண்மையில இந்த சந்தோஷம் தான் இருந்துச்சு சஹாபா பெருமக்கள். அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு தெரியும். அவங்களுக்கு தலையை வெயில வெயிலுடைய கொடூரத்தை விட்டு மறைப்பதற்கு தரி போதுமான கந்த துணி கூட கிடையாது. எத்தனையோ சஹாபாக்கள், சில ஜிஹாதுகள் சஹாபாக்கள் இப்ப மக்காவுக்கு போனவர்களுக்கு தெரியும். இப்ப எல்லாம் போறாங்க, ஹஜ்ஜுக்கு போறாங்க, போயிட்டு வந்த பிறகு கேளுங்க இன்னைக்கு என்ன வாழ்வு இருக்கு, அந்த காலம் எப்படி இருந்துச்சு. சில ஜிஹாதுகள்ல தலையை மறைக்கிறதுக்கு இந்த வெயிலுடைய கொடூரம், அங்கே தலையை மறைக்க துணி இல்லாம கைகளை வச்சு மறைச்சுக்குவாங்களா முகத்தை, கைகளை வச்சுதான் வெயில மறைச்சுக்கிட்டாங்க. இது ஃபலாயில ரமலான்ல ஷைகுல் ஜக்கரியா மௌலானா முகத்திமாவில முன்னுரையிலே எழுதியிருக்கிறாங்க. அதை எடுத்து படிச்சு பார்த்தேன். ஆக காலுக்கு செருப்பு இல்லை, கந்த துணிகளையாகிலும் கொடூரமான வெயிலுக்கு சுத்திக்கலாம்னா இருக்காது. இந்த நிலை இருந்துச்சு. அவர்கள் வீட்டுல பானை காலி, சட்டி காலி, ஜேபுல இருக்கிற மணி பரிசு காலி, எல்லாமே காலி தான். சில சஹாபாக்களுக்கு இடுப்புல ஒரு துண்டு தான் இருந்துச்சு, இடுப்புல மட்டும் ஒரு வேட்டி இருக்கு. சில பேருக்கு ஒரு வேட்டி மேல் மிச்சமா இருக்கும், மேல போத்திக்குவாங்க. மிகுந்தமானவர்களுக்கு ஒரு வேட்டி இருந்தது. அன்பர்களே, இந்த நிலையில அவர்களுடைய உள்ள நிலையை பத்தி என்ன சொல்றாங்க? குஷி ஏஹே கே கூயே அஹமதே முக்தாருமே ஆய. அவர்களுடைய உள்ளங்களில் ஒரு ஆனந்தம் இருந்துச்சுன்னா என்ன இருந்துச்சாங்க? அல்லாஹு தாலா அஹமதே முக்தார் ஆகிய தன்னுடைய ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உலாமாக என்ன ஆக்கிவிட்டாங்க, அவங்களுடைய உம்மத்துல என்ன ஒரு நபராக ஆக்கிட்டாங்க. இந்த ஆனந்தம் அவர்களுடைய உள்ளத்துல இருந்து எப்படி இருக்காம இருக்க முடியும் அன்பர்களே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பூமியிலே என்றைக்கு உதித்தார்களோ, என்னைக்கு இந்த பூமியில சர்க்கார் ஜனனம் ஆனார்களோ, ஆமீன் அம்மா கவனிச்சு பார்த்தாங்களா தங்களுடைய அருமை குழந்தை, என்ன தாய்க்கு குழந்தை மேல பாசம் இருக்குது, பார்த்தா இருலோக ரட்சகருடைய உதடுகள் அசைந்து கொண்டு இருந்துச்சு. அப்ப ஆமீன் அம்மா நினைச்சாங்களா, பூமிக்கு புதுசா வந்த குழந்தை என்ன பேசும், ஏன் இந்த உதடு அசையுது, உதடு அசைவான சின்ன குழந்தைக்கு, முதல்ல குழந்தைக்கு. அதனால தாங்க தங்களுடைய தலையை திருப்பி காதை கொண்டு போய் குழந்தையுடைய வாய்க்கு பக்கத்துல வச்சு கேட்டா யாரப்பி உம்மத்தி உம்மத்தி என்று சத்தம் வந்துச்சு. நண்பர்களை ஓதி பாருங்க, படிச்சு பாருங்க, தெரியும். அப்ப தெரியும். அப்ப பூமிக்கு வரும்போதே அல்ல சர்க்கார் எதை காமிச்சிட்டாங்க? தனக்காக எனக்காக நான் வர இல்லை, என் உம்மத்தை கரை சேர்ப்பதற்காக வந்தேனுங்கிறத நிரூபிச்சுட்டு வந்தாங்க.
அதற்கு பிறகு அல்லாஹு தாலா நபி அவர்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ கட்டங்கள். சலாம் வைத்து ஓதக்கூடியவர்கள் ஓதி இருக்கிறாங்க, நான் பார்த்திருக்கிறேன். சலாம் உஸ்பர்க ஜிஸ்னே உம்மத்து கே லியே ராத்தோ கு ரோத்தா தா. அந்த நபி அவர்கள் மீது சலாம் எவர்கள் இரா காலத்தில் தங்களுடைய பாதார விந்தங்கள் வீங்கும் அளவுக்கு வணங்கி வணங்கி துவா ஒன்று கேட்டார்கள். நெத்தியில சஜிதாவில் நெத்தியை வச்சு துவா ஒன்று ரா காலங்கள்ல கேட்டார்கள்னா, யா ரப்பி உம்மத்தி, யாரெல்லாம் என் உம்மத்தை மன்னிச்சு. அன்பர்களை இப்ப யோசிச்சு பாருங்க. இதை கண்ணால பார்த்த சஹாபாக்கள் ஒப்பிட்டு பார்க்க ஆரம்பித்தார்கள். என்ன, நம்ம பெற்ற தாய்க்கு இந்த வாஞ்சை இருக்கா, நம்மை பெற்றெடுத்த தந்தைக்கு இந்த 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 கவலை இருக்கா என்று சஹாபாக்கள் ஒப்பிட்டு பார்க்க தலைப்பட்டார்கள். அப்ப பார்க்கும்போது என்ன தெரிஞ்சு, நபி அவர்களுக்கு உம்மத்து மீது உள்ள பாசம் எந்த தாய்க்கும் கிடையாது, தகப்பனுக்கும் கிடையாது. இதை சஹாபாக்கள் பிரத்யட்சமா பார்த்துக்கிட்டாங்க. அதனால தான் எடுத்ததுக்கெல்லாம் சஹாபாக்கள் என்ன சொல்லுவாங்க, பிதாக்கா அபி வ உம்மி யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணம் என்று சொல்வார். அன்பர்களே, தாயையும் தந்தையும் ஏன் அர்ப்பணம் செஞ்சாங்க? அப்ப தாய்க்கோ தந்தைக்கோ இல்லாத கவலை ரசூலுக்கு தான் அல்லாஹ் கொடுத்தான். அந்த திருவுள்ளத்தை தான் அல்லாஹ் அப்படி படைச்சிருந்தான். நமக்கு தெரியாத அந்த உள்ளத்தினுடைய அமைப்பு. இப்ப யாராச்சும் சொல்லுங்க, என்ன பெத்த தாய் எனக்கு தெரிஞ்சு பத்து வருஷ காலமா ராவெல்லாம் தஹஜ்ஜுத் தொழுதுபடி அம்மா எம் யாரெல்லாம் என் மகனை நீ நரகத்துட்டு காப்பாத்த அல்லா, என் மகனை சொர்க்கத்துல இடம் கூட அல்லான்னு எம்மா அழுதாங்கன்னு யாராச்சும் இந்த சபையில் ஒருத்தர் கை தூக்கு. அன்பர்களை, நான் பார்த்தது இல்லை. இருக்கலாம் எங்கேயாச்சும் நபி அவர்களுடைய குணம், அந்த குணத்தினுடைய பரக்கத்து எங்கேயாச்சும் இருக்கலாம். ஆனா பொதுவான பேச்சு இல்லை. எந்த தந்தையாகிலும் சஜிதாவில் நெத்தியை வச்சு யாரெல்லாம் நான் என் பிள்ளையை பெத்தெடுத்துட்டு ரப்பே நரகவாதி ஆக்கிவிடாது அல்லா, என் பிள்ளையை நரகத்தை விட்டு காப்பாத்து சொர்க்கத்துல கூட அல்லான்னு யாராச்சும் கேட்டது இல்லை அன்பர். அப்ப யோசிச்சு பாருங்க, சஹாபாக்கள் நபி அவர்களுடைய உயர் குணத்தை ஆரம்ப காலத்திலிருந்தே பார்த்துட்டாங்க. முந்தி பார்த்தது ஆமீன் அம்மா. முதல்ல குழந்தை உதட அசைதேன்னு காதை வச்சு கேட்டா யாரப்பி உம்மத்தி யாரப்பி உம்மத்தி சத்தம். பிறகு நபி அவர்கள் தங்களுடைய ஆயுள் காலமெல்லாம் இரா காலத்துல பாதார விந்தங்கள் வீங்கும் அளவுக்கு தொழுது தங்களுக்கு பரக்கத்து தேடை, தங்களுக்கு அப்ப சுகத்தை தேடை. அந்த இரா கால தொழுகையிலையும் அழுதார்கள் என்றால் யாரப்பி உம்மத்தி தான். யாரெல்லாம் என் உம்மத்துக்கு என்ன பரிகாரம், என் உம்மத்தை மன்னிச்சு விடு, கருணை காட்டு. அன்பர்களே, சொல்ல போனா இது நீளமா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்ப இஷாவுக்கு பாங்கு சொல்லிவிட்டா இப்ப ஃபித்னா வரும். பாங்கு சொல்லியாச்சும் உட்காந்து திக்ர் செய்யறாங்க, ஃபரத் இமாம் ஜமாத்தோட தொழுகாங்க. இப்ப என்ன செய்யறது, மறுபடியும் இங்க இருந்து எல்லாரும் பள்ளிவாசலுக்கு போய் தொழுது விட்டு வந்து அப்புறம் திக்ர் செய்யணும். குழப்பத்துக்கு குழப்பமா மஹல்லாவோட பேசிமா மசரத்தே வந்திருக்கிறாங்க. இப்ப என்ன செய்ய முடியும்? பாங்கு சொன்னோன்னா அவங்க போயிடுவாங்க போயிடுவாங்க. அவங்க போனா பின்னால் இஃப்ததை பி ஹாதல் இமாமி நம்ம எல்லாம் சேர்ந்து போயிடுவோம். இமாமுக்கு பின்னால முக்ததி போயிட்டு தான் மரியாதை வந்துருச்சு. ஆக சிந்தனையில ஹசரத் அவர்கள் சொன்னதுக்காக நான் அதை கொஞ்சம் விளக்க போனா இந்த செய்திகள் வந்து உட்காந்து கல்புல வந்துருச்சு. இதை புடிச்சு வச்சுக்கோங்க, பரக்கத்து செய்யும் அன்பர்களே. மேராஜுடைய ராவையில சர்க்கார் அல்லாஹ்வுடைய சமூகத்தை அல்லாஹ்வை முன்னோக்கி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் அங்கேயும் சர்க்காருக்கு தங்களுடைய மனைவி மக்களுக்கு ஏதாச்சும் கேட்டுக்கலாம், தங்களுடைய உறவினர்களுக்கு கேட்டுக்கலாம், இந்த சிந்தனை வரையில்லை சர்க்கார்.
அங்கேயும் போய் தங்களுடைய பாவியான உம்மத்தை தான் தங்களோடு சேர்த்துக்கிட்டாங்களா. அதை வியாக்கியானிகள் வியாக்கியானம் செய்யறாங்க. ஹக்கு தாலா மேராஜுடைய ராவையில நாயகத்துக்கு சர்மநாயகம் காணிக்க வச்சாங்க. அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத், அதாவது சொற்களால் உள்ள காணிக்கை, நல்ல விதமான நற்சொ நல்ல விதமான சொற்களை கொண்டு அல்லாஹ்வை புகழ்றது, அல்லாஹ்வுக்காக தான தர்மம் செய்யறது, சரீரத்தை கொண்டு வணங்குறது, எல்லா காணிக்கையும் அல்லாஹ் உனக்கு தான். சொன்ன உடனே ஹக்கு தாலா அஸ்ஸலாமு அலைக ஐயுஹன் நபியும், நபியே உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சலாமத்து ஏற்படும், அல்லாஹ்வுடைய சாந்தி சலாமத்து உங்கள் மீது. இப்ப சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் மீது அல்லாஹ் சொன்ன உடனே எனக்காகவா நான் வந்தேன், தனக்காக மட்டும் நபி அவர்கள் போயிருந்திருப்பார்கள், ஏன்னா சந்தோஷமா அந்த சலாத்து வாங்கிட்டு வந்திருப்பாங்க. தங்களுக்காக மட்டும் நாயகம் போக இல்லை, போனது உம்மத்துக்காக. அதனால அல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கன்னு சொன்ன உடனே நபி அவர்கள் திருப்பி அஸ்ஸலாமு அலைனான்னு வாங்கிக்கிட்டார். அல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கன்னு சொல்றான், நபி அவர்கள் அதை திருப்பி அல்லாஹ்வுக்கு சலாம் சொல்ல இல்லை. யா அல்லாஹ் உன்னுடைய அந்த சலாமத்தை நீ என் மீது இறக்கி இருக்கிற அந்த சாந்தியை நான் என் பேர்ல மட்டும் சொல்லிவிட்டேன், அல்லாஹ் அஸ்ஸலாமு அலைனா அது எங்கள் பேர்லன்னு சொல்லிக்கிட்டான். எங்கள் பேர்லன்னு சொல்லிவிட்டு பின்னால அத்துப்புல வாலா இபாதில்லாஹி சாலிஹின், இன்னும் ஏனைய உன்னுடைய நல்லடியார்கள் மீதுன்னு சொல்லிவிட்டாங்க. அப்ப ஏனைய நல்லடியார்கள் மீது தனியா துவா கேட்டுக்கிட்டாங்க. அப்ப அலைனாவில யாரை சேர்த்தாங்க? தான் கூட சேர்த்தது யாரு? கேள்வி வரும் இல்லைங்களா? அரபி படித்தவர்கள் உலமாக்கள் தான் அதை புரிய முடியும். அஸ்ஸலாமு அலைனா உங்களுடைய சலாமத்து எங்கள் பேரிலையும், வா அலா இபாதில்லாஹி சாலிஹின் உன்னுடைய ஏனைய நல்லடியார்கள் பேரிலையும் சொல்லிவிட்டாங்க. அப்ப ஏனைய நல்லடியார்கள்ங்கிறது அவங்க உம்மத்தில் உள்ள முத்தகீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், ஆலிம்கள், உலமாக்கள் அவங்கள போச்சு. அப்ப அலைனாவில யாரை சேர்த்துக்கிட்டாங்க என்று சொன்னால், யா அல்லாஹ் பாவங்களை செஞ்சு பாவியா இருப்பார்களே அந்த உம்மத்தை ஏன் கூட சேர்த்துக்கிட்டேன்ட்டாங்க. சரி, இதை சஹாபாக்கள் பார்த்து தான் ஃபிதா காபி ஒம்மி சொல்ல ஆரம்பிச்சாங்க. தாயும் தகப்பனும் அர்ப்பணமாக தங்கள் தாங்களுடைய உயர்குணம் தங்களுக்கு எங்கள் மேல உள்ள வாஞ்சை யாருக்கு அல்லாஹ் கொடுக்க இல்லை தெரிஞ்சுக்கிட்டாங்க சார். அன்பர்களே, இன்னும் சொல்ல போனா நம்ம கிடைச்சிருக்கிற ரிவாயத்துகள் படிச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடைசியில மலக்குல் மௌத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவர்களுடைய ரூஹை கைப்பற்ற வரும் பொழுது கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுத்தான். நபிய ஹபீபே நீங்க துனியாவில் இருக்க பிரியப்பட்டா இருங்க, ஆகிரத்துல என்னிடத்துல வர பிரியப்பட்டா வாங்க. அப்ப சர்க்கார் என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க? என் உம்மத்துடைய விஷயத்துல அல்லாஹ் என்ன முடிவு செய்யறான் அதை முந்தி தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. உம்மத்துக்கு என்ன சொல்றான் அல்லாஹ் தஆலா? அப்ப மறுபடியும் போய் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் இடத்துல கேட்டு அல்லாஹ் தஆலா சொன்னா உங்க உம்மத்தை மன்னிச்சு விடுறேன்னு சொன்னான். இந்த மன்னிப்பு கிடைத்ததற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்க சந்தோஷமா அர் ரஃபீகுல் ஆலா, அப்படியா இருந்தா நான் அல்லாஹ் கிட்ட தான் வர்றேன், ரஃபீக் ஆலா இடத்துல வர்றேன். அன்பர்களே, சஹாபாக்களுக்கு இந்த செய்தியை சொன்னாங்க. சஹாபாக்களுக்கு என்னுடைய ஹயாத்தும் உங்களுக்கு நல்லது, உங்களுக்கு மத்தியில் நான் ஹயாத்தா இருக்கிறது உங்களுக்கு நல்லது, என்னுடைய மறைவும் உங்களுக்கு நல்லதுன்ட்டான். நான் உங்களை விட்டு பிரிஞ்சு ரவுதாவில் இருக்கிறது உங்களுக்கு நல்லதுன்ட்டான். அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லுங்க உங்களுடைய ஹயாத்து நல்லது என்பது எங்க அறிவுக்கு எட்டி போச்சு, தாங்க வர்றதுக்கு முன்னால கல் கரடு மரமட்டைகளுக்கு இந்த தலையை சாச்சிட்டு வந்தோம். தாங்க வந்ததுக்கு பிறகுதான் அல்லாஹ் தவிர வணக்கத்துக்குரிய தெய்வம் யாரும் இல்லைங்கிற தூய்மை எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அப்ப எங்களுடைய போலியான நாங்கள் தவறு தவறுதலா வணங்கி வந்த தெய்வங்கள் எல்லாம் நிராகரிச்சு இப்ப பரிசுத்தமான அல்லாஹ் வணங்கி வர்றோம். தாங்களை கொண்டு எங்களுக்கு இஸ்லாம் கிடைச்சிச்சு, ஈமான் கிடைச்சிச்சு, அல்லாஹ்வுடைய மாரிஃபத்து கிடைச்சிச்சு, நற்குணங்கள் கிடைச்சிச்சு. நாங்க துனியாவுல வாழ வேண்டிய நேர்மையான முறை அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடி வாழக்கூடிய முறையை கத்துக்கிட்டோம். இந்த அடிப்படையில் நாயகமே தங்களுடைய ஹயாத்து நல்லதுன்னு தெரிஞ்சு போச்சு. தங்களுடைய மறைவு நல்லதுங்கிறீங்களே யார சொன்னா அது எங்களால தாங்க முடியுமா? அது எப்படி எங்களுக்கு நல்லதுன்னு கேட்டாங்க. அப்ப சர்க்கார் சொன்னாங்க, என் மறைவும் உங்களுக்கு நல்லதுதான். நான் உங்களை விட்டு பிரிஞ்சு ரவுதாவில இருக்கும் பொழுதும் வெள்ளிக்கிழமையும் திங்கக்கிழமையும் என் உம்மத்துடைய பட்டோலையை அல்லாஹ் எனக்கு ரவுதாவில காட்டுவான். அந்த பட்டோலைகளை நான் கணக்கு பார்ப்பேன். நீங்க நல்ல அமல் செஞ்சிருந்தா நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவேன். நீங்க பாவக்கிரியைகள் செஞ்சிருந்தா நான் மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருப்பேன் அல்லாஹ் கிட்ட. இன்னாம நினைக்கிற ரவுதாவில சர்க்கார் சும்மா படுத்து ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இல்ல, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராவு. வெள்ளிக்கிழமைன்னு சொன்ன ஹதீஸ்ல வெள்ளி திங்கள்னு வந்து, அதாவது அரபி சட்டப்படி நமக்கு ராவுல இருந்து இப்ப வெள்ளி வெள்ளிக்கிழமை இப்ப ஆரம்பிச்சிருக்கு மகரிப்ல இருந்து. நாளைக்கு மகரிப் வந்தா சனிக்கிழமை ராவு வந்து. அப்ப இன்னைக்கு நம்ம பட்டோலைகள் சமர்ப்பிக்கப்படும். கருணை நபிகள் என்ன சொல்றாங்க, உங்க மறைவுக்கு பிறகு ரவுதாவில நான் ஓய்வு எடுக்க இல்லை, உங்க பட்டோலைகள் சமர்ப்பிக்கப்படுது வெள்ளி திங்கள்ல, பார்வையிடுறேன். நீங்க நன்மைகள் செஞ்சிருந்தா நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறேன். உங்களை கொண்டு பாவங்கள் நிகழ்ந்திருந்தா நான் மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். அப்ப கியாம நாளையில மன்னிப்பு, துனியாவுல ராவெல்லாம் தொழும்போது மன்னி. ஆக நபி அவர்களுடைய வருகையே என்ன தெரியுதுங்க, இந்த உம்மத்தை ஈடேற்றத்துக்காக, பாதுகாப்பதற்கு. அன்பர்களே, இத்தகைய உயர் குணத்தை நபிக்கு கொடுத்ததுனால தான் அல்லாஹ் என்ன சொல்லிவிட்டான், லவ்லாக்க லமா ஹலக்துல் அஃலாக். நபியை இப்படிப்பட்ட குணம் படைத்த உம்மத்துக்காக மன்னிப்பு தேடக்கூடிய உங்களை படைக்க இல்லைன்னா வான பூமியை படைச்சிருக்க மாட்டேன். ஏன் நீங்க இல்லாம இந்த பூமியை படைச்சிருந்தா மக்கள் செய்யக்கூடிய அக்கிரமங்களுக்கு உடனே உடனே அழிக்க வேண்டியதா வந்துடும். இடையில மன்னிப்பு கேட்கக்கூடிய அந்த நீங்க இருக்கிறதுனால இதெல்லாம் படைச்சேன்னு சொல்றாங்க. ஹாசில கலாம். கடைசியாக ரவுதாவில புனிதமிக்க ஹபர் ஷரீஃப்ல நபி அவர்களை இறக்கி வைக்கும் பொழுது ஹசரத் அலி நாயகம் இருந்தார். யார் யாருக்கு உள்ள இறங்குனது? ஒரு எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, ஹசரத் அலி நாயகம் தலைமாட்டு பக்கம் இருந்தார். அப்ப இறக்கி கபர் ஷரீஃப்ல அருமநாயகத்துடைய பூத உடலை வச்சதுக்கு பிறகு கஃன் துணிக்குள்ளால இருந்து அந்த திரு உதடுகள் மறுபடியும் அசையுது. அப்ப அது அலி நாயகம் நினைச்சாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு ஏதோ கடைசியாக தங்களுடைய உம்மத்துக்கு ஏதோ வசியத்து செய்யறாங்க நாயகம். அதனால மெதுவா அமைதியா குனிஞ்சு அந்த கஃனுக்கு மேல காதை வச்சு கேட்டா அங்கேயும் யா ரப்பி உம்மத்தி உம்மத்தி என்று தான் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பர்களே, அப்ப இது எல்லாம் சும்மா எழுதி வச்சுட்டாங்களா நல்லா? இன்னும் மஹஷர்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததுக்கு பிறகு மஹஷர் மைதானத்திலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எல்லா நபிமார்களும் நஃப்சி நஃப்சி என்று தான் சொல்வாங்க. யா அல்லாஹ் என் நஃப்ஸை காப்பாத்து, என் நஃப்ஸை காப்பாத்து, என்ன காப்பாத்த. அந்த கட்டத்திலையும் கருணை நபி அவர்கள் யா ரப்பி உம்மத்தி உம்மத்தி என்று தான் வருவாங்க. அன்பர்களே, அப்ப அவங்க சொன்னது நாம சந்தோஷப்படணும். அல்லாஹ் தஆலா நம்மளை ஹபீபுடைய குலாமா கொண்டு வந்தோம், உம்மத்துல கொண்டு வந்தோம். அந்த ஒரு சொல்ல அவங்க சொல்லாம இருந்தா நான் இவ்வளவு நீளமா அதை விவரிக்க போறது. இன்னும் நான் விவரிச்சா இந்த ராவு பத்தாது. நபி அவர்களுக்கு நமக்குள்ள தொடர்பை விவரிச்சா. ஆனால் நாமும் அந்த ஒரு தொடர்பை தான் பெருசா நினைச்சேன். வேற நமக்கு பெரிய தொடர்பு என்ன தெரியுது?
நமக்கு காசு ரொம்ப இருந்துச்சு, அந்த பெரு பெருமை நம்ம சந்தோஷம் வரும். பட்டம் பதவிகள் பெருசா கிடைச்சி பெருமை. அன்பர்களே, சஹாபாக்கள் இந்த உலக ஆசாபாச செல்வங்களை வச்சு தங்களை பெருசா மதிக்க இல்லை. அவர்கள் தங்களை மதித்ததெல்லாம் ஒரே வஸ்து தான். என்ன? குலாமே முஹம்மது, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துல நான் வந்திருக்கிறேன். இந்த ஒண்ணு தாங்க அவங்க, இந்த ஒண்ணு பெருசா இருந்துச்சு அவங்க. அன்பர்களே, இதை வச்சு காட்டுல துஷ்ட மிருகங்களை எல்லாம் விரட்டி விட்டாங்க, இதை வச்சு விரோதிகளை விரட்டி விட்டாங்க. உள்ளத்துல அந்த ஆனந்தம் இருந்துச்சு. நம்ம கல்புல அது இல்லை. அல்லாஹ் தஆலா நம்மளை தான் ஹபீபுடைய உம்மத்துல ஆக்கினாங்க, அது பெரும் பாக்கியம். ரெண்டாவது, அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிக்கக்கூடிய இந்த மஜ்லிஸ், அதாவது அவனுடைய திருநாமத்தை திக்ர் செய்யக்கூடிய ஒரு மஜ்லிஸ் அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிச்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சபையில நம்மள அல்லாஹ் சேர்த்து வச்சானே, இது பெரும் பாக்கியம். இதோட இடையில உதாரணம் என்ன சொல்லிட்டாங்க, நமக்கு கிடைச்சிருக்கிற திருக்கலிமாவுடைய உயர்வு, அதனுடைய தத்துவார்த்தங்களை நாம தெரியாததுனால அதை பயன்படுத்தி இந்த உலகத்துல ஒரு இன்ப வாழ்வு, ஒரு சுக வாழ்வு அடையணுமே, அதை நம்ம அடையாம இருக்கிறோங்கிறதுக்கு உதாரணம் சொல்லும் போது அவங்க அந்த அட்டாம்பாம் உதாரணம் சொன்னாங்க. இப்ப நீங்க தவறுதலா என்ன நினைப்பீங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் அட்டாம்பாமான்னு நினைப்பீங்க. அது அர்த்தம் அல்ல, அதனுடைய கருத்து. அது உதாரணங்கள் சொல்லும் பொழுது போல அதனுடைய ஒரு பக்கத்து கருத்து. அதாவது எப்படி பல கோடி ரூபாய் செலவழிச்சு அது புழங்க தெரியலன்னு சொன்னாங்க. நண்பர்களே, சஹாபாக்களை பார்த்து நாயகம் சொல்லும் போது கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹு, லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லுங்க ஜெயம் பெறுவீர்கள் சொன்னாங்க. ஒரு ரிவாயத்துல நான் பார்த்தேன், நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுங்க, அரபு மக்களுக்கு நாயகம் சமர்ப்பிக்கும் பொழுது இதை ஒத்து இதை ஏற்றுக்கொள்ளுங்க, வாங்கிங்க, இதை எங்கிட்ட இந்த கலிமாவை ஏற்றுக்கொள்ளுங்க, அரபு அஜமுக்கு நீங்க மன்னர்களாக மாலிக்குகளாக ஆயிடும், அரசர்களாயிடும். அதை இன்னைக்கு நிரூபிச்சு காமிச்சிட்டாங்க சஹாபாக்கள். திருக்கலிமா ஒப்புக்கொண்ட பிறகு அரபி அல்லாத அஜம், இப்ப ஈரான், ஈராக்கு, இதெல்லாம் இருக்குங்களே, பாகிஸ்தான், இந்த நாடுகள் எல்லாம் அரபி அல்லாத நாடுகள். இதற்கெல்லாம் சஹாபாக்கள் ஒரு காலத்துல மன்னர்களாக வந்துட்டாங்க. அப்ப நபி அவர்கள் சொன்ன அந்த சொல்லு ரொம்ப சீக்கிரத்துக்குள்ள, அந்த நூறு வருஷங்களுக்குள்ள சஹாபாக்கள் கண்ணால பார்த்து அதே திருக்கலிமாவை நெஞ்சங்கள்ல சுமந்திருக்கிற நாம் அந்த கலிமாவுடைய தத்துவார்த்தங்களை விளங்கி அதை பயன்படுத்தாததுனால துனியாவின் மீது மிகச்சு நாம வாழ முடியல. துனியாவுக்கு அழுந்தி வாழ்ந்து கொண்டோம். துனியா நம்மளை வச்சு அழுத்திக்கிட்டு மிகச்சு வாழ முடியல நம்மள. எங்க பார்த்தாலும் நமக்கு ஆபத்துகள், எங்க பார்த்தாலும் நம்மளை பத்தி சதி திட்டங்கள். நேற்று பேப்பர்ல பாக்குற திருச்சினாப்பள்ளியில யாரோ ஒருத்தன் மேடை போட்டுக்கிட்டு ஒரு ஐயர் பேசுறாராம், இந்த பசங்க துலுக்க பசங்க, அந்த பசங்க, இந்த பசங்க எல்லாம் பேசினாராம். பேப்பர்ல போட்டுக்கிற செய்தி ஆண்டவனுக்கு வெளிச்சம். என்ன வந்து யாரோ ஒருத்தர் எங்கேயோ நீலகிரி மாவட்டத்துல நீலகிரி மாவட்டத்துல இந்த கோயில்ல கொஞ்சம் நவுத்தி கட்டிங்களை நான் காசு கொடுத்துறேன், அது எத்தனை லட்சம் ஆனாலும் கொடுத்துறேன்ட்டார் ஒரு முஸ்லீம். பள்ளிவாசலுக்கு இடைஞ்சலா இருக்கு. அது அவர் தாக்கி பேசினார். அந்த அவர் பேசினானா, இந்த துலுக்க பயலுக்கு எம்பிட்டு தைரியம், இந்த அளவுக்கு இவங்களை விட்டது யாரு, இவங்களெல்லாம் அப்படி ஆக்கணும் இப்படி ஆக்கணும், பள்ளிவாசல் உடைய நவுது பில்ல நக்கலே குப்பர். அவன் சொன்ன வாசகம் பேப்பர்ல இருக்கு. பள்ளிவாசல்லாம் உடைக்கணும் ககூசி கட்டணும்டா நான். அந்த மாதிரி ஆயோக்கியனும் கொஞ்ச நாளைக்கு இருக்கதான் செய்வான் துனியாவுக்கு. நம்ம பின்னால கண்ணால பாத்துறோம் அவனுடைய நிலைகள். அப்ப அன்பர்களை, இந்த நிலைகளெல்லாம் ஏன் வருது? நம்மளுடைய உள்ளங்கள் சஹாபாக்கள் ரோமாபுரி மன்னர்களுடைய தர்பார்ல குதிரைகளோட போய் உள்ள நின்று விட்டான். அவர் ராஜா பார்த்து கேட்டான், அரச சபைக்குள்ளால அரண்மனைக்குள்ளால குதிரை விட்டவங்க இந்த ஜமாத்தை தவிர யாரும் இல்லை. பார்த்தா இடுப்புக்கு வேட்டி இருக்கு, மேல ஒரு துணி போத்தி இருக்கு. இந்த மாதிரி கூட்டம் இவ்வளவு தைரியமா உள்ள வந்திருக்கிறாங்க, என்ன இருக்கு உங்கள்கிட்ட கேட்டான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் தான் சொன்னான். அன்பர்களே, அந்த மாதிரி லா இலாஹ இல்லல்லாஹ் கயர் அதை செய்யத்தான் கூடியிருக்கிறோம். அதனுடைய பெரிய உயர்வு அசத் சொல்லும்போது சொன்னாங்க, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் நம் அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்கு ஆளாக்கி அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிச்சுப்படும்.
உள்ளா உள்ளபடி இதை சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய கோபம் தணிஞ்சு போதான். எந்த அளவுக்கு இந்த திருக்கலிமாவை சொல்லக்கூடிய மனுஷன் ஒருத்தன் இருக்கிற வரைக்கும் இந்த துனியாவை எவ்வளவு அட்டகாசங்கள் நடந்தாலும் கியாமத்தை கொண்டு வர மாட்டானா. அப்ப அதுல இருந்து பாருங்க அல்லாஹ்வுடைய கோபம் தனியுதுன்னு தெரிஞ்சு. இன்னைக்கு துனியாவில என்ன இல்லை, cinema, drama, video, blue film, என்ன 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 பார்த்தா நமக்கு தாங்காத மனசு. அன்பர்களே, இவ்வளவு அல்லாஹ் பார்த்துக்கிட்டு துனியா வச்சுக்கிட்டே இருக்கான். ஏன் வச்சுக்கிட்டு இருக்கிறான்? என்னுடைய திருக்கலிமாவை சொல்லக்கூடிய அடியார்கள் இன்னும் இருக்கிறாங்க, தொழுகக்கூடிய அடியார்கள் இருக்கிறாங்க, வணக்கத்துக்குரிய தெய்வம் அல்லாஹ் தவிர யாரும் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு. அதனால கியாமத்து வராம இருக்கு. இந்த கலிமா சொல்லக்கூடிய ஒருத்தனும் இல்லாம ஆயிட்டா கியாமத்து வந்துடும். அப்ப நாமெல்லாம் அடிக்கடி கூடி இந்த திருக்கலிமாவை சொல்றோம்னு சொன்னா கியாமத்தை தடுத்துக்கிட்டு இருக்கிறோம், வர விடாம தடுக்கிறோம், அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிக்கிறோம். அந்த கருத்து.